உடனே போகிறாங்க, பேரம் பேசுகிறாங்க, ஒன்றுமே சொல்லலை, காசை கொடுத்துட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா கிணத்தை வாங்கிடுறாங்க. கிணத்தை வாங்கிட்டு அதை என்ன செய்யறாங்க, பப்ளிக் பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்காண்டி விட்டுறாங்க. எல்லா மக்களுமே என்ன செய்தாங்க, ஃப்ரீயாக போய் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. இன்றைக்கும் அந்த கிணறு வந்து பீர் உஸ்மான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்குது. அங்கேருந்து தண்ணீர் சப்ளை ஆகுது. அந்த கிணறு வந்து வக்ஃபு செய்யப்பட்ட கிணறு. இதுதான் பொதுமக்களினுடைய வக்ஃபு. அந்த கிணத்தை யாரும் விற்க முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வக்ஃபு செய்த அந்த கிணறு இன்னைக்கு இருக்கு. அது யாரும் அந்த என்ன செய்ய முடியாது, வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. தண்ணீர் எடுத்துக்கலாம், பயன்படுத்தலாம், பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்காக உள்ளது. இந்த மாதிரி ஏராளமான சொத்துக்கள் உலகம் முழுவதும் இருக்கின்ற முஸ்லிம்கள் வாழ்கின்ற பகுதிகளில் மக்களினுடைய பயன்பாட்டிற்காக தரப்பட்டது தான் இது போன்றுள்ள வக்ஃபு சொத்துக்கள். நம்ம நாட்டில் ஏராளமான சொத்துக்கள் இருக்கிறது. தமிழ்நாடு உள்பட நாட்டில் இருக்கின்ற எல்லா பகுதியிலையும் இந்த சொத்து இருக்குது. இந்த சொத்து எப்படி நமக்கு வந்தது அப்படின்னா, நம்முடைய முன்னோர்களும் சரி, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, பள்ளிக்கூடத்திற்காகவே தன்னுடைய நிலத்தை கொடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. கல்லூரி கட்டுறதுக்காக நிலத்தை கொடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. கருத்தராவுத்தர் கல்லூரி, பெரிய பெரிய கல்லூரி, ஒரு ரெண்டு கல்லூரி இல்லை, மிகப்பெரிய கல்லூரிகள், ஸ்கூல்கள், பள்ளிக்கூடங்கள் அரசுக்கே நிலத்தை கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆளுங்க நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மேனேஜ்மெண்ட் பொறுப்புல இருப்பாங்க. அரசு நடத்துறதுக்கு அதை என்ன செய்கிறாங்க, அந்த இடத்த கொடுத்துருப்பாங்க. இது என்னது, வக்ஃபு செய்யப்பட்டது. இது வக்ஃபு வாரியத்தில் தான் இருக்கும். வக்ஃபு சம்மந்தப்பட்டது தான். அதை விற்கவும் முடியாது, வாங்க முடியாது, அரசு கூட அதை விற்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சொத்து தான் இது அப்படின்னா வக்ஃபு சொத்து. அதை பராமரிப்பதற்காக இந்திய அரசாங்கம் 1947 சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால இந்த மாதிரியான சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது, அதையெல்லாம் பராமரிப்பதற்காக ஒரு போர்டு ஒன்று நியமிக்கிறாங்க. அந்த போர்டு தான் என்ன அப்படின்னா வக்ஃபு போர்டு அப்படின்னு சொல்லி சொல்றது. எல்லா மாநிலங்கள்லையும் அந்த வக்ஃபு போர்டு அப்படிங்கிறது இருக்குது. அதை முறையா பயன்பாட்டில் அது இருக்கிறதா இல்லை அப்படிங்கிறது வேற பிரச்சனை. தமிழ்நாட்டோட ஏராளமான சொத்துக்கள் இருக்கிறது, நிலங்கள் இருக்கிறது, முறையான பயன்பாட்டில் இருக்கிறதா இல்லையாங்கிறது பெரிய பிரச்சனை. கிறிஸ்தவர்களுக்கு இருக்கு, நிலங்கள் இருக்கு, அவர்களுக்குரிய நிலங்கள் ஏராளமா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கல்லூரிகள், லயோலா காலேஜ் எவ்வளோ பெரிய இடம், அவங்களுக்குரிய இடம் தான். அது என்ன செய்யறாங்க அப்படின்னா கல்லூரி கட்டியிருக்கிறாங்க, சர்ச்சு கட்டியிருக்காங்க, பயன்பாட்டிற்கு இன்னைக்கு இருக்கு, அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க பிரம்மாண்டமான இது இருக்கு, நிலங்கள் இருக்கு, அப்படி காலி மைதானமா இருக்கு, குடிகாரன் போய் இருக்கிறான், யாரோ போய் குடிசை போட்டிருக்கான், ஆனால் யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதை பராமரிச்சவங்க அன்னைக்கு போனவங்க போனவங்க தான், அதுக்கு பின்னால் யாரும் கண்டுக்கிறது. இந்த மாதிரி முறையாக அதை செய்து திட்டமிட்டு சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பிளான் பண்ணி செய்யாமல் விட்டதை அதை தவறி விட்டதுனால தான் நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் இப்படி சூறையாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. இங்கே மட்டும் இல்லை, இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் டெல்லி போயிருக்கிறேன், பல மாநிலங்களுக்கு போயிருக்கிறேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலை சுற்றி பல ஏக்கர் நிலங்கள் அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா வக்ஃபு சொத்துக்கள் தான். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்கியாலஜி அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அது அரசு கண்ட்ரோலில் அது போயிடுது. அங்கே வந்து எதுவுமே கட்டடமும் கட்ட முடியாது, எதையுமே செய்ய முடியாது. அந்த கட்டடம் மட்டும் அப்படி இருக்கும். டெவலப் பண்ணுறதா இருந்தாலும் கூட வெள்ளையடிக்கிறதா இருந்தாலும் கவர்மெண்ட்டை கேட்டு வெள்ளையடிக்கணும். ஆனால் எந்த கட்டடமும் அங்கே கட்ட முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த இடங்களெல்லாம் அப்படி போய் இருக்குது, தங்கி போயிருக்குது. அன்னைக்கு அதை வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அதை வந்து என்ன செய்தாங்க அப்படின்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லீம் அதாவது வக்ஃபு போர்டு சம்பந்தப்பட்ட இந்த நிலங்கள் அவர்களினுடைய பயன்பாட்டிற்கு, அந்த மக்களினுடைய ஏழை மக்களினுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஏற்றி அதை நீங்கள் முறையாக பயன்படுத்துங்கன்னு என்ன செய்தாங்க சொன்னாங்க. அதை பயன்படுத்தி நம்ம ஆளுங்க என்ன செய்தாங்க, முத்தவல்லிகள் சில இடங்கள்ல முத்தவல்லிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை நிறைய சுருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். இந்த மாதிரிலாம் இருக்குது. விற்றுட்டாங்க. பாதி பேர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விற்று சாப்பிட ஆரம்பித்தாங்க. கோர்ட்டில் வழக்கு இருக்குது, நிறைய வழக்கு இருக்குது. அப்போ இதெல்லாம் இருக்குது, அதனால் வக்ஃபு போர்டை காலி பண்ணிடணும் அப்படின்னா இது எப்படி? வக்ஃபு போர்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறது தான் சட்டப்படி நாம் நியாயமே தவிர அந்த சொத்தையே அரசாங்கம் எடுக்கிறதுனா அது எப்படி? என்னுடைய சொத்துல பிரச்சனை அப்படின்னா அந்த சொத்தை வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது தான் அரசாங்கத்தினுடைய வேலை. அது இல்லாமல் அந்த சொத்தை அரசாங்கம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன இது அர்த்தம்? இன்னைக்கு செய்யறது அதுதான் செய்யறாங்க. வக்ஃபு போர்டில் நிறைய பிரச்சனை இருக்கு. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, தனிநபர்கள் அதை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. நிறைய வந்து வக்ஃபு போர்டு வந்து சாதாரண நிலங்களை எல்லாம் வக்குப்பு சொத்து அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னதுனால நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, எங்கெல்லாம் பிரச்சனைக்குரிய இடம் இருக்கிறதோ அந்த இடங்களை எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ள போகிறது அப்படிங்கிற சட்டத்தை என்ன செய்றாங்க, கொண்டு வர்றாங்க. இது எப்படி நியாயமாகும்? இது சாதாரணமாக பார்த்தாலே கூட நியாயமாகாது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, வக்குப்பு செய்த அந்த நிலம் என்பது அது இறைவனுக்காக தரப்பட்டது. அதை முறைப்படுத்தி யார் பயன்பெற வேண்டுமோ அவர்களுக்கு தருவதுதான் சரியானது நடவடிக்கையை தவிர அதை நம்ம வந்து அபகரிக்கிறதுங்கிறது சரியானதல்ல அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற ஆளும் கட்சியை தவிர எல்லா எதிர்கட்சிகளும் அதை என்ன செய்றாங்க, எதிர்க்கிறாங்க. பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் 2 மணி வரைக்கும் என்ன பேசுறாங்கன்னு தெரியல. 2 மணி வரைக்கும் சர்ச்சை நடந்திருக்கு. 2 மணி வரைக்கும் பேசியிருக்காங்க. எல்லாரும் எதிர்த்து இருந்திருக்காங்க.
ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த விவாதங்கள்ல நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. நாடாளுமன்ற விவாதங்கள் பார்த்தீங்களா? எதிர்கட்சியெல்லாம் ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி அடுத்த ஆளுடைய சொத்தை நீங்கள் அபகரிக்கலாமா? அது எப்படி சரியாகும்? ஒரு சமுதாயத்தினுடைய சொத்தாச்சு, ஒரு சமுதாய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு பயன்பெறுகின்ற சொத்து, பெண்களுக்கு பயன்பெறுகின்ற சொத்து, அதை நீங்கள் அபகரிக்கிறது சரியில்லை, அரசாங்கம் எடுக்கிறது சரியில்லை, ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறாங்க. இவங்க கோபமாக பேசுகிற பார்த்தா அவங்களுக்கு மனசு வருத்தப்படணும் இல்லையா? அது அவங்களுக்கு வருத்தமாக தெரியல. ஏன் அப்படின்னா அவங்க திட்டமிட்டே செய்கிறாங்கன்னு அர்த்தம். நீ எவ்வளோதான் பேசு, உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது அவன் எண்ணம். நீ என்னென்னு பேசுங்க, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் இதுதான் செய்வோம். இதைத்தான் எல்லாத்துலேயும் செய்தாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது எதில் கொண்டு போய் முடியும்? அரசியல் கட்சிகளுக்கு தடை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்துட்டாங்கன்னா அது பிரச்சனையை முடிஞ்சு போகும். யாருமே என்ன செய்ய முடியாது, எந்த கோஷமும் போட முடியாது, எந்த அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கூட வந்துடுவாங்க. மெஜாரிட்டி வரும்போது, அதிகாரம்ங்கிறது வரும்போது மனுஷனுடைய புத்தி ஹிட்லருடைய புத்தி மாதிரி தான் வரும், முசோலினியுடைய புத்தி மாதிரி தான் வரும், அல்லது ஃபிரௌனுடைய புத்தி மாதிரி தான் வரும். இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு மனுஷனை கொண்டு போய் தள்ளுறது எது அப்படின்னா இந்த அதிகாரம் தான். இந்த அதிகார புத்தி இருக்கிற வரைக்கும் மனுஷனை வந்து மனுஷனா பார்க்கவே முடியாது. அவன் மிருகத்தினுடைய மேலே தான் இருப்பான். ஒரு பங்கு மிருகத்தை விட உயர்ந்து தான் இருப்பானே தவிர குறைந்து வரமாட்டான். அதனால இவர்களையெல்லாம் திருத்தது எது அப்படின்னா நம்ம நாட்டில் உள்ள ஜனநாயகம் தான். ஜனநாயகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவர்களினுடைய போக்கு அன்றிலிருந்து இன்று வரை எல்லா சமுதாய